ஒரு நாள் ராத்திரி மீனா ஹரிக்கிட்ட இப்படி சொன்னான்.
ஏங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது.
என்ன விஷயம் சொல்லு மீனா.
ஏங்க, நீங்கள் ஏங்க தினமும் வெயிலில் நிலத்துல போய் வேலை பார்க்கணும்? நீங்கள் கூட உங்கள் தம்பி மாதிரியே நல்லா கோட் ஷூட்லாம் போட்டுக்கிட்டு மில்லில் உக்காஞ்சிக்கிட்டு ஃபேன் கீழே ஏசி கீழே வேலை பார்க்கலாம்ல.
ஆமா, இப்ப நான் நிலத்துல வேலை பார்த்தா என்ன தப்பு?
நீங்கள் நிலத்துல வேலை பார்க்கறதால எல்லாரும் என்னை ரொம்ப கம்மியாக பார்க்குறாங்க.
அப்படி பார்த்தா உங்க அப்பா கூட அந்த வேலை தானே பார்த்துட்டு இருக்காரு.
எங்கள் அப்பா பழைய காலத்து ஆள், ஆனால் நீங்கள் அப்படி இல்லைல்ல. எங்கள் அப்பா காலத்துக்கு விவசாயம் ஓகே, ஆனால் இப்போ இருக்கிறவங்களாம் ஏசி கீழே உட்காந்து தாங்க வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க.
கணக்கெல்லாம் ஏசி கீழே உட்காந்துட்டு எழுதணும்னா அதுக்கு படிப்பு வேணும். எனக்கு என் கையெழுத்து தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. இப்படி இருக்கிறப்ப என்னால எப்படிடி கணக்கு போட முடியும்? இருந்தாலும் ரெண்டு பேருமே மில்லையே பார்த்துக்கிட்டா அப்ப நில வேலத்தெல்லாம் யார் பாப்பா?
அதை உங்கள் தம்பியை பார்க்க சொல்லுங்க.
அவனுக்கு நிலத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது, அவனால எப்படி பார்க்க முடியும்?
கொஞ்ச நாள் போனால் அவரே கற்றுப்பாரு. நீங்கள் மட்டும் என்ன பிறந்ததுலேருந்தே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நிலத்துல?
சரி, இப்ப எதுக்கு தேவையில்லாம் பேசிட்டு இருக்க நீ? ஏன் கண்டதை யோசிச்சுட்டு இருக்க?
ம் என் புருஷன் வெயிலில் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ எனக்கு தான் கஷ்டமாக இருக்கும். உங்கள் தம்பி என்னமோ நல்லா ஏசி கீழே உட்காந்துட்டு கணக்கு எழுதிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் மட்டும் நிலத்துல வேலை பார்க்குறப்ப எனக்கு கஷ்டமாக இருக்காதா? அதுக்கு தான் சொன்னேன்.
இதுல தப்பு என்ன இருக்கு? அவனுக்கு வந்த வேலையை அவன் பார்த்துட்டு இருக்கான், எனக்கு வந்த வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க, அது இவ்வளோ நாளாக ஓகே, ஏன்னா உங்களுக்கு இவ்வளோ நாளாக கல்யாணம் ஆகலை, ஓகே. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல. இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பொண்டாட்டிக்கு பிடிச்ச வேலையை தான் பார்க்கணும். பொண்டாட்டிக்கு பிடிக்காத வேலையை பார்த்தா எந்த பொண்டாட்டியும் ஒத்துக்க மாட்டா.
அப்பனா நான் நிலத்துல வேலை பார்க்கறது உனக்கு பிடிக்கலையா?
ஆமாங்க, எனக்கு நீங்கள் நிலத்துல வேலை பார்க்கறது பிடிக்கல. நீங்களும் மில்லில் போய் கணக்கு எழுதுங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
உனக்கு எத்தனை வாட்டி சொல்றேன், புரியலையா? எனக்கு என் கையெழுத்து போடுறத தவிர ஒண்ணுமே எழுத படிக்க தெரியாது. நான் போய் எப்படி நீ கணக்கு பார்க்க முடியும்?
ஏங்க, படித்தா மட்டும்தான் மில்லை மெயின்டைன் பண்ண முடியுமா? அறிவு இருந்தால் கூட போதும். எத்தனை பேர் அறிவு வச்சுட்டு மில்லெல்லாம் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க தெரியுதா? தெரியுமா உங்களுக்கு?
இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை? நான் என்ன நிலத்துல போய் இறங்கி வேலையா பார்த்துட்டு இருக்கேன்? நானும் செடி அடியில ஒரு மரத்தடியில உக்காந்துட்டு நிழல்ல தான் வேலை பார்ப்பேன், வேலைக்காரங்கள தான் வேலை வாங்குவேன்.
நீங்கள் எப்படி வேலை பார்த்தாலும் என்ன விவசாயியோட பொண்டாட்டி தான் சொல்லுவாங்களே தவிர ஏசி கீழே உட்காந்துக்கிட்டு கணக்கு எழுதுறவங்க பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டாங்கல்ல?
நம்ம வாழ வேண்டியது ஜனங்களுக்காக இல்ல, நமக்காக.
நான் கூட நம்ம வாழ்க்கையை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்கள் நிலத்துல வேலை பார்க்குறது எனக்கு பிடிக்கல.
என்ன நீ திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்க? எனக்கு வராத வேலையை செய்யணும் என்னை வற்புறுத்திட்டு இருக்காத.
அப்படின்னு மீனா மேலே ரொம்ப கோவமாக கத்துனா ஹரி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.